வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் 23ஆம் திகதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடரை புதிய திட்டங்களுடன் எதிர்கொள்ளும் அரசாங்கம். அரசாங்கம் குறித்த மக்களின் அங்கீகாரம் அதிகரித்தது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் கைது. நாட்டில் பொது பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. தொடர்வன விரிவான செய்திகள். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட ராஜதந்திர சிறப்பு குழுவினர் இன்று ஜெனீவாவுக்கு விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் நாளை 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ள நிலையிலேயே குறித்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளனர். இதன்போது இலங்கைக்கு எதிரான போர் குற்றச்சாட்டுக்கள் குறித்து விசேட அறிக்கையை இலங்கை தரப்பு சமர்ப்பிக்க உள்ளதுடன் சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பான நீண்ட தெளிவுபடுத்தலை முன்வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய ஆய்வு சுற்றின் தேசத்தின் மனநிலை கருத்து கணிப்பின்படி 2024 ஜூலை மாதத்தில் 24% இருந்த அரசு மீதான மக்கள் அங்கீகாரம் 2025 பிப்ரவரியில் 62% என்ற உயர்நிலையை அடைந்துள்ளது. தேர்தலின் பின்னர் அரசாங்கத்தின் மீது பொதுமக்களுக்கு காணப்படும் அங்கீகாரம் அதிகரித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பின்னர் முதல் முறையாக மக்கள் தொகையில் பெரும்பான்மையானவர்கள் இலங்கை பொருளாதாரமானது மேம்பட்டுள்ளதாக சிந்திக்கின்றனர். எனினும் மக்கள் தொகையில் 47% நாட்டின் பொருளாதார நிலையானது தற்போதும் மோசமான நிலையிலேயே காணப்படுவதாக உணர்கின்றனர். இது கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் பதிவான 71% விட குறைவாகும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 2024 ஜூலை மாதத்திலிருந்து 2025 பிப்ரவரி வரையான காலப்பகுதியில் அங்கீகாரம் வழங்காத மக்கள் தொகை 60% 16% குறைவடைந்துள்ளது. மேலும் இலங்கையின் பொருளாதாரமானது வீழ்ச்சி போக்கினை கொண்டுள்ளது என்ற நிலைப்பாட்டினை கொண்ட மக்களின் தொகையானது 65% 14% குறைவடைந்துள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை 8 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 3 பேரும் கம்பஹா மற்றும் உடுகம்பல பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். நாட்டில் பொது பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இன்று ஞாயிற்றுக்கிழமை கண்டியில் உள்ள ஸ்ரீ தலதா மாளிகைக்கு விஜயம் செய்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய துப்பாக்கி சூடு சம்பவங்கள் குற்றவியல் குழுக்களுக்கு இடையிலான மோதல்களின் விளைவாகும் என்றும் அவற்றை நிவர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். ஸ்திரத்தன்மையை உருவாக்க முயற்சித்ததாக கூறப்படும் தகவல் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 18 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய எல்லையை மீறி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை இந்த கைது நடவடிக்கையை எடுத்துள்ளது. இச்சம்பவத்தில் அவர்களது 3 மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மற்றொரு சம்பவத்தில் 14 மீனவர்களை சிறைப்பிடித்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு இலங்கை கடற்படை அழைத்து சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பாக அரசாங்கம் பின்பற்றும் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. மேலும் இந்த விவகாரம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு சபாநாயகர் அறிவித்திருந்தார். அதன்படி அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக சில ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்திருந்தன. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களால் இது தொடர்பாக கோரிக்கைகள் விடுவிக்கப்பட்ட போதிலும் இன்னும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஐக்கியநாடுகள் மனிதஉரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடரை புதிய திட்டங்களுடன் எதிர்கொள்ளும் அரசாங்கம். அரசாங்கம் குறித்த மக்களின் அங்கீகாரம் அதிகரித்தது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் கைது. நாட்டில் பொது பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை.